கடக ராசியில் பிறந்தவரா நீங்கள்? இந்த ஆண்டு அதாவது இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு கடக ராசிக்காரர்களின் ஆரோக்கியம் எப்படி இருக்கும், மேலும் கடக ராசியில் பிறந்தவர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு சிறப்பாக அமைக்க உதவும் பரிகாரங்களை பற்றியும் இந்த வீடியோவில் என்று பார்ப்போம். AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். இந்த புத்தாண்டு அதாவது இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு புதன் கிழமை அன்று பிறக்கிறது. மேலும் இந்த ஆண்டில் சனிப்பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சிகள் என்று மூன்று முக்கிய பெயர்ச்சிகள் நிகழ இருக்கிறது என்பதை நீங்கள் அறிந்து இருப்பீர்கள். இந்த மூன்று பெயர்ச்சிகளும் சேர்ந்த இந்த ஆண்டு அதாவது இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு கடக ராசிக்காரர்களின் ஆரோக்கியம் எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். குரு உங்கள் பன்னிரண்டாவது வீட்டில் அமர்வதாலும் ராகு எட்டாவது வீட்டுக்கு வருவதாலும் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டை கடக ராசிக்காரர்களின் ஆரோக்கியத்திற்கு சாதகமாக இருக்கும் என்று சொல்ல முடியாது. ஆரோக்கியம் என்ற கண்ணோட்டத்தில் பார்க்கும்போது கடக ராசிக்காரர்கள் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு கலவையான அல்லது சில நேரங்களில் பலவீனமான பிரச்சனைகளை தரக்கூடும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது அவசியம். ஆரோக்கியத்தை பாதுகாக்க இந்த ஆண்டில் சிறு சிறு மாற்றங்களை மேற்கொள்ள வேண்டும். காரசாரமான உணவுகளை குறைத்துக் கொள்வது உடல் நலத்திற்கு சாதகமாகும். தொண்டையில் சிறு சிறு வலிகள் ஏற்பட்டு நீங்கும். மே மாதத்தின் நடுப்பகுதியில் இருந்து குரு பன்னிரண்டாம் வீட்டில் பெயர்ச்சிப்பதால் உணவில் கவனக்குறைவாக இருந்தால் வயிறு மற்றும் இடுப்பு தொடர்பான சில பிரச்சனைகள் ஏற்படலாம். மேலும் முதுகு பிரச்சனைகள் வரவாய்ப்பு உண்டு. இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு ராசிக்கு இரண்டாம் வீட்டில் ராகு அமைவதால் கண் சம்பந்தமான நோய்களும் தொந்தரவு தரக்கூடும். இந்த உடல்நலப் பிரச்சனைகள் அனைத்தும் கடக ராசிக்காரர்களின் பலவீனமான நோய் எதிர்ப்பு சக்தியால் ஏற்படலாம். இது ஆண்டு முழுவதும் தொடர வாய்ப்பு உண்டு. அதனால் தகுந்த பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். மேலும் தொடர்ந்து உடற்பயிற்சி செய்ய வேண்டும். இல்லையெனில் குருவின் பயிற்சியால் எதிர்காலத்தில் உடல் பருமன் பிரச்சனையை சந்திக்க நேரிடலாம். கடக ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டு அதாவது இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு சிறப்பாக அமைக்க உதவும் பரிகாரங்களை பற்றி பார்ப்போம். சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயரை வழிபட்டு வருவதால் வரவுகளில் இருக்கும் தடைகளை நீங்கும். மேலும் விரும்பிய சுபகாரியங்கள் விரைவில் நிறைவேறும். ஒவ்வொரு புதன்கிழமையும் பெருமாள் வழிபாடு செய்து வருவது மிகவும் நல்லது. குருக்கள், மகான்கள், பெரியவர்களுக்கு முடிந்த சேவைகள் செய்து வரவும். முடிந்தால் திருநள்ளாறு தர்ப்பாரண்யேசுவரர் கோவில் ஒரு முறை சென்று நல் தீர்த்தத்தில் குளித்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றலாம். பல நன்மைகள் உண்டாகும். வீட்டுக்கு அருகில் உள்ள சிவ ஆலயத்திற்கு எள்தானம் செய்வதன் மூலமும் வாழ்க்கையில் உண்டாகும் பிரச்சனைகள் நீங்கும். நெற்றியில் மஞ்சள் இட்டுக் கொள்ளலாம் அல்லது நல்ல காரியத்திற்கு போகும்போது மஞ்சள் கைக்குட்டை அல்லது ஆடை அணியலாம். இங்கு சொல்லப்பட்ட பரிகாரங்கள் மற்றும் கருத்துக்கள் எல்லாம் பொதுவானவை ஆகும். இது தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கட்டாயம் மாறுபடும். நன்றி, வணக்கம்.